சுகுணா திவாகர், இப்போ 4 பேர் பேசுனதையும் கேட்டீங்க. யார் என்ன செய்திருக்கிறார்கள், யார் பொய் சொல்கிறார்கள், இது எந்த திட்டம் மக்களுக்கான திட்டமாக இருக்கு, எது வாக்காக மாறுவதற்கான வாய்ப்பாக இருக்குன்னு பார்க்குறேன்.
அதாவது மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு சரியான நிதி பகிர்வை அளிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திமுக எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அதிலிருந்து தொடர்ச்சியாகவே வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பிரதமர் மோடி முன்னாலேயே தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுமே அந்த குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை முன்வைத்தார் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். மோடி இதுவரைக்கும் பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் இருந்த மேடையிலும் சரி மற்ற மேடையிலும் அவர் பதில் சொன்னதில்லை. தேர்தல் வரும்போது மட்டும்தான் அவர் வந்து இப்போ சொல்லியிருக்கார் வந்து நாங்கள் வந்து மாநில அரசுகள் வந்து நம்பலை, அதாவது குறிப்பாக திமுக அரசை நாங்கள் நம்பலை, அதனால் மக்களிடம் நேரடியாக நிதி தருகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வெள்ள பாதிப்பு இருந்தது இல்லையா, இந்த வெள்ள பாதிப்பை பார்வையிடுவதற்காக மத்திய அரசிடமிருந்து ஒரு குழு வந்து வெள்ள நிவாரணப் பணிகளை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி போனாங்க.
சொல்லிட்டு போனாங்க. ஆமாம்
ஆனால் அதையுமே மோடி மறுத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு ஒழுங்காக வெள்ள நிவாரணப் பணிகளை செய்யலை அப்படின்னு மேடையில் பேசுகிறார். அப்போ மத்திய அரசின் சார்பில் ஒரு குழு அமைத்து அது ஒரு அறிக்கை கொடுக்குது, அது ஒரு கருத்தை சொல்லுகிறது, அதுக்கு நேர்மாறாக பிரதமர் பேசுகிறார்.
ஆமாம், பேசினார்.
இது முழுக்க முழுக்க அரசியல் தான் மோடி செய்வது. ஏன்னா திமுக வந்து குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக முன்வைத்திருக்கிறது. தேர்தலை ஒட்டி தான் இப்போ மோடி அதை முன்வைத்திருப்பதனாலே இது ஒரு அரசியல். ரெண்டாவது, இப்போ ஜி.கே. நாகராஜ் ஒரு திட்டம் இது சாதனைகள் சொல்கிறார் இல்லையா, மோடி அரசனுடைய திட்டங்கள் என்னென்ன, முத்ரா திட்டமாக இருக்கட்டும், பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் வழங்கப்படக்கூடிய திட்டங்கள் தான். தமிழ்நாட்டுக்கு என்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு அந்த SDRF தாண்டி ஒரு பைசா கூட தரவில்லை அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. தரல. இது மெட்ரோ ரயில் இது இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதை தரவில்லை. எய்ம்ஸு முதல் சங்கம் வச்சு இப்போ நேற்று வந்து அந்த இரண்டாம் சங்கம் வச்சுருக்கிறாங்க. பல திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டங்களையும் நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? எல்லா இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் என்ன திட்டங்கள் இருக்குதோ அதை தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதை நீங்கள் சாதனையாக சொல்லவே கூடாது வந்து. ரெண்டாவது, அப்படி கொடுக்கக்கூடிய திட்டங்களுமே கூட முழுக்க முழுக்க மத்திய அரசுகள் மட்டுமே பண்ணப்படுவதில்லை. மத்திய அரசும் மாநில அரசும் அதுலேயுமே வந்து நிதி பகிர்வு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கும் பலவிதமான டேட்டாஸு இப்போ இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று, இவங்க இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க சொல்லக்கூடிய பல திட்டங்கள் காங்கிரஸ் அரசில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். சசி தரூர் வந்து 23 திட்டங்கள் வந்து காங்கிரஸ் அரசில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை எப்படியெல்லாம் பேர் மாற்றுறாங்க. ஸ்கில் இந்தியா அப்படிங்கிறது வந்து இதில் வந்து வந்து காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த திட்டம். அவங்க இ கவர்னன்ஸ் பிளான் கொண்டு வந்தது இவங்க வந்து டிஜிட்டல் இந்தியான்னு பேர் மாற்றினாங்க. வந்து ஜன்தன் வங்கி கணக்கே அவங்க ஆரம்பிச்சது. பல திட்டங்கள் அவங்க கொண்டு வந்ததை இவங்க பேர் மட்டும்தான் மாற்றுறாங்களே தவிர இது எல்லாமே பிஜேபி கவர்மெண்ட்டுடைய மோடி அரசுடைய சாதனைகளாக சொல்ல முடியாது. இன்னொன்று, இப்போ இவங்க சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இருக்குது இல்லையா, வந்து கேஸ் கொடுக்கறது, கழிப்பறை கட்டுறது, வீட்டுக்கு வந்து குடிநீர் இணைப்பு கொடுக்கறது, இதெல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த ஒன்று. முழுக்க தண்ணீரை அடையாமல் இருந்திருக்கலாம். கேஸ் கொடுக்கறது, இலவச கேஸ் கொடுக்கறது தமிழ்நாட்டில் எப்போ நடந்தது? வீட்டுக்கு வீட்டு குடிநீர் இணைப்பு கொடுக்கறது எப்போ நடந்தது? கழிப்பறை கொடுக்கறது, கிராமங்களுக்கு மின்சாரம் போகிறதெல்லாம் எப்பயோ நடந்தது ஒன்று. இப்போ தான் அதனுடைய சாதனையாக ஒரு மத்திய அரசு சொல்லுகிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் பொது சமூகத்துக்கான இந்த திட்டங்கள் எல்லாம் பெருமளவில் பங்களித்து விட்டு அடுத்து பார்த்தோம்னா திருநர் திருநர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு உயர்கல்வியில் வந்து அந்த செலவை அரசு ஏற்கும், ஆட்டிசம் குழந்தைகளுக்கு மேலே கவனம் செலுத்துவது, இப்படி வந்து அடுத்து வந்து விளிம்புநிலை சமூகத்தை வந்து கவனம் செலுத்துவது அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாடு போயிருது. இப்போ நவோதயா பள்ளிகள் சொன்னார் இல்லையா, வன்னியரசு கூட சொன்ன நவோதயா பள்ளிகள்ங்கிறது ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்போ ஒரு தேசிய கல்விக் கொள்கை இருந்தது. அதை கல்வியாளர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். அந்த கல்விக் கொள்கையும் எதிர்த்தார்கள், இந்தி மொழியை அப்படிங்கிறதையுமே எதிர்த்தார்கள். இப்போ நவோதயா பள்ளிகள் இப்போ வரலைங்கிறனால தமிழ்நாட்டு கல்வித்தரம் என்ன பாதிக்கப்பட்டுச்சு? இன்னைக்கு வந்து நீங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை எடுங்க வந்து இந்திய அளவில் வந்து தேசிய சராசரி விட தமிழ்நாடு சராசரி அதிகம். இந்தியாவிலே அதிகமாக பிஹெச்டி முடிக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், உயர்கல்வியில் சேரக்கூடியவர்களாக இருக்கட்டும், கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு எல்லாவற்றிலுமே நம்ம முன்னேறி இருக்கோம். தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு இது ஒரு சாதனை அப்படின்னு சொல்லுங்கிறது அது வந்து சாதனைகளே கிடையாது. இப்போதான் பிரிலிமினரியாக தான்
தமிழ்நாட்டுடைய மைலேஜுக்கு வேற ஏதோ பண்ணியிருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படி என்ன செஞ்சிருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லை. இப்போ தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து தமிழ் புதல்வன் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. வந்து மகளிருக்கான உரிமை தொகை அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வராங்க. அது வந்து டெல்லி அரசு வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுது. அதே மாதிரி பார்த்தோம்னா வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி திருநர்களுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக நிறைய விஷயம் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். வந்து இப்போ தான் வந்து ஒரு முதலடி எடுத்து வச்சிருக்காங்க. அதுவுமே கூட முழுமையாக இது எல்லாமே இவங்களுடைய திட்டங்களும் கிடையாது. ஏற்கனவே காங்கிரஸால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை தான் இவங்க வந்து மோடி அரசு கொடுக்குறாங்க.
ரேஷன் கடைகளில் வழங்கப்படுகிற அரிசி வந்து மத்திய அரசு வழங்கக்கூடிய அரிசி தான் அப்படிங்கிறத தான் அவங்க வைக்கிற வாதம்.
இல்லை, இப்போ எப்படி அண்ணா காலகட்டத்திலே வந்து ஒருபடி அரிசி உருவாக்கி போடுவது அப்படின்லாம் சொல்லப்பட்டு அப்புறமேல் வந்து இந்த ரேஷன் கடையில் வந்து 2 ரூபா அரிசியிலேருந்து இலவச அரிசி வரைக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி போய் நீங்கள் மக்கள்கிட்ட போய் இது வந்து பிஜேபி கவர்மெண்ட் மோடி அரசு கொடுக்கக்கூடிய அரிசினா மக்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. வந்து இது பல ஆண்டுகளாக வந்து இன்னும் சொல்லப்போனால் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது விநியோக திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்ததே கலைஞர் தான். ரேஷன் கடைகள் பொது விநியோகம், அதாவது இன்றைக்குமே வந்து மத்திய அரசுடைய குடோனில் வந்து உணவுப் பொருட்கள் வந்து பொது விநியோக திட்டம் இல்லாமல் வந்து எலிகளுக்கு இரையாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பொது விநியோக திட்டங்கிறத கொண்டு வந்து அதை வந்து ரேஷன் கடைகளை உருவாக்கியதெல்லாம் முன்னோடியாக இருந்தது தமிழ்நாடு அரசு. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஒன்று இப்போ இந்த வாக்குகளாக இது மாறுமா அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த வீடு கட்டுறது, கழிப்பறை, இதெல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் எல்லாமே பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். இது புதுமையான ஒரு திட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால இது வாக்குகளாக மாறுவதற்கான சாத்தியங்கள் இல்லை.
வேறு எது வாக்கை இந்த முறை தீர்மானிக்கும்னு பாருங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பேருந்து இலவச பேருந்து பயணம்ங்கிறது வந்து ஒரு ஒரு பெண் வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறப்ப அவங்களுக்கு வந்து குறைந்த அளவு சம்பளம் தான் இருக்குன்னா அதில் ஒரு கணிசமான அளவுக்கு அவங்களுக்கு பேருந்து கட்டணத்துக்கே போகுதுங்கிறப்ப அது மிச்சப்படுதுங்கிறப்ப அது கண்டிப்பாக வாக்குகளாக மாறும். அதே மாதிரி திருநர் சமூகத்துடைய வாக்குகள் வரும். இதில் இன்னொரு ஒரு விஷயம், வாக்குகளை வச்சு மட்டுமே இந்த திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுவதில்லை.
என்னுடைய கேள்வி அதுதான். நீங்க சொல்ற டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி, திருநங்கைகள் திருநம்பியர்களுக்காக செய்யக்கூடியது வந்து அவங்க வந்து ஒட்டுமொத்த மக்கள் தொகையில வாக்கு சதவீதத்தில் அவங்க ஒரு பெரிய நம்பர் கிடையாது.
ஆமாம்,
பட் அதை நாம கணக்கில் கொள்ள முடியுமா? அவங்களையும் இதற்கு உள்ளடக்கி இருக்கிற ஒரு இன்க்ளூசிவான குரோத்துக்கு வேணா அது பயன்படுமே தவிர அதை வாக்குகளாக நம்ம பார்க்க முடியாதுல்ல.
இல்லை ஒன்று வந்து வாக்குகளாக வந்து மாறுவது, பயனாளிகள் வாக்குகளை அளிப்பது, பெண்கள் வாக்குகளை அளிப்பது, அல்லது வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அல்லது வந்து புதுமை பெண் திட்டம், அந்த அந்த அது வந்து ஒரு 18 வயசான மாணவ மாணவியர்கள் வாக்களிப்பாங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று தேர்தல் அரசியல் அல்லது வாக்கு வங்கியை பற்றியே கவலையப்படாமல் திருநர் சமூகத்துக்கோ அல்லது வந்து ஆட்டிசம் குழந்தைகளுக்கோ அல்லது வந்து அருந்ததிகளுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கிறதோ இந்த மாதிரியான இப்போ நரிக்குறவர்களை வந்து பழங்குடியினர் பட்டியலை சேர்க்க வேண்டும் மத்திய அரசு தான் செஞ்சாலுமே கூட தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தியது திருச்சி சிவா எம்பி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வந்து அதோடைய ஓட் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்போ சிறுபான்மை சமூகம் அல்லது வாக்கு வங்கியை பற்றி கவலைப்படாமல் ஒரு திட்டங்கள் அப்படிங்கிறது இங்கே நடந்து கொண்டு இருப்பது. இன்னொரு பக்கம் தேர்தல் அரசியலுக்கான சில விஷயங்களும் இங்கே நடக்கிறது அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமான விஷயம். அதை தாண்டி இப்போ தமிழ்நாடு வந்து கல்வியில், சுகாதாரத்தில், உள்கட்டமைப்புகளில் இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்குது அப்படின்னா ஒன்று தொடர்ச்சியான மக்கள் நலத் திட்டங்கள். இப்போ சத்துணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து இரண்டு திராவிட கட்சிகளுடைய ஆச்சரியம். அவங்க சத்துணவு போட்டாங்கன்னா அவங்க வந்து முட்டை போடுவாங்க. அதுக்கடுத்து வந்து காலை உணவு திட்டம்.
ஒரு கட்சி செய்கிறத அடுத்து வந்து மேம்படுத்தி தான் செய்ய முடியுமே தவிர அப்படியான ஒன்றாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், காலை உணவு திட்டம் விரிவடைந்து கொண்டே போகும். இன்னொன்று தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா இடஒதுக்கீடு. ஒரு இடஒதுக்கீடுங்கிறது வெறுமனே வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது மட்டுமே பார்க்க முடியாது. ஒரு நிர்வாகத்தில் பல்வேறு பின்னணியில் உள்ளவர்களும் பங்கேற்கிற பொழுது அது இன்னுமே செழுமையாகும். ஒரே ஒரு பின்னணியிலிருந்து வந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஐடியாங்கிறது அவங்க எந்த அனுபவத்திலிருந்து வந்தாங்களோ அதுலேருந்து மட்டும்தான் வரும். ஆனால் பல்வேறுபட்ட சமூகங்கள் பின்னணியிலிருந்து வரும் பொழுது வந்து பல்வேறு விதமான ஐடியாக்கள், பல்வேறு விதமான டிஸ்கஷன் இதெல்லாம் நடந்து அந்த நிர்வாகங்கிறது செழுமையாக இருக்கும். அதுதான் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம். ஆனால் இன்னைக்கு மோடி அரசுங்கிறது மத்திய அரசு பணிகளை எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்து, இத்தனை ஆண்டு காலம் வந்து 69% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு இடஒதுக்கீடு இருந்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு இடஒதுக்கீடு வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு அதில் சில பிரச்சனைகள் இன்னுமே இருக்கிறது. இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான காரணம். ஆனால் இன்னமும் மத்திய அரசு பணிகள் எடுத்து பாருங்க, வந்து இன்னமும் வந்து மத்திய அரசு பல்கலைக்கழகங்களில் வந்து 4% மட்டும்தான் ஓபிசி பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகம் உட்பட அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியில் 3% மட்டும்தான் வந்து ஓபிசியே இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து எல்லோருக்குமான வாய்ப்பு எல்லோருக்கும் வந்து பரவலாக்கப்படுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கப்படவில்லை என்று சொன்னால், நீங்கள் சும்மா வந்து விவசாயிகளுக்கு லோன் தர்றது, விவசாயிகள் நீங்கள் லோன் தர்றீங்க, ஆனால் விவசாயிகளுடைய கோரிக்கை என்னங்கிறது அவங்களுடைய போராட்டத்தில் அவங்க முன்வைக்கக்கூடியதான பிரச்சனை. அதை விட்டு அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து லோன் தந்தோம், கழிப்பறை கட்டி தந்தோங்கிறதுல எந்த விதமான இதுவுமே இல்லை. இது ஒருவேளை வந்து பின்தங்கிய மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இப்போ பிஜேபி இவ்வளவு வருஷம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், அங்கே இந்த திட்டங்கள் வந்து ஓரளவுக்கு பலனளிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஊட்டச்சத்து வந்து குறைவான குழந்தைகள் உள்ள அதிகம் உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தா குஜராத் தான். அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் வந்து பல விஷயங்களை பின்தங்கி இருக்குது, கல்வியிலேருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்களை பின்தங்கி இருக்குது. அங்கே இந்த மாதிரியான தொடக்க நிலை திட்டங்கள், இந்த மாதிரியான பிரிலிமினரி ஸ்கீம்ஸ் அங்கே வந்து பெரிய அளவில் பயனளிக்கலாம். தமிழ்நாடு மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலத்தில் வந்து இந்த திட்டங்கள்லாம் திட்டங்களே கிடையாது. இது வந்து சாதனையிலே சொல்லவே முடியாது. இதை
அப்ப இங்க வந்து பாஜகவுடைய வாக்குகளாக எது மாறும்னு நீங்க பார்க்குறீங்க? இங்க இருக்கிறது
இல்லை, இங்கே வந்து பாஜகவுக்கு வாக்குகளே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
இப்ப வளர்ச்சி அடைந்திருக்கிறத தான் அவங்க சொல்றாங்க, நாங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
இல்லை, அது நம்ம களத்தில் பார்க்க தானே போகிறோம். இப்போ 3% வாக்கு வங்கி அவங்களுக்கு இருந்தது வந்து இன்னைக்கு வரைக்குமே அவங்க கூட்டணி கட்சிகளை வந்து சேரக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து 1% 0.5% உள்ள வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் தான் சேர்ந்துருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு சிங்கிள் டிஜிட்டை கூட தாண்ட முடியாத ஒரு சூழலில் தான் பிஜேபி இருக்குது. பிஜேபி உண்மையிலே வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க கூட்டணிக்கு வருவதற்கு பெரிய கட்சிகள் போட்டி போட்டுக்கிட்டு வரணும். பாமகவோ தேமுதிகவோ பிஜேபி கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. ஜி.கே. வாசன் வருகிறாரு, அல்லது புதிய நீதி கட்சி வருகிறது, அல்லது ஜான் பாண்டியன் வருகிறார், இவங்க தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்து உண்மையிலே பிஜேபி வளர்ந்துச்சுன்னா பிஜேபி தலைவர்கள் போட்டியிட தயாராக இருக்கணுமே. எல்முருகன் போட்டியிட தயாராக இல்லை, அண்ணாமலை போட்டியிட தயாராக இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சொல்ல பிஜேபி வளர்ந்து விட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அவர் தான் சொல்றாரு வந்து மேலிடம் வந்து எங்க சொல்லுதோ நாங்க போட்டியிடுவேன்னு இப்ப சொல்றாரு இல்லையா?
இல்லை, அது சொல்றாரு வந்து. ஆனால் அவர் ஒரு தன்னார்வத்தோட அவர் என்ன சொன்னார்னா வந்து எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, நான் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி பார்த்து தேர்தல் வழிகள் பார்க்கணும். இப்போ வந்து வன்னியர் சர்க்கார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குன்னா திருமாவளவன் அந்த கட்சிக்கு தலைவர் தான், அவர் ஒரு தொகுதியில் போட்டியிட தான் செய்கிறார். அப்படின்னா அவர் வேலை பார்க்கலைங்கிற அர்த்தம் கிடையாது. வந்து ஆக மொத்தம் என்னன்னா கள யதார்த்தம் என்பது பிஜேபிக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிற காரணத்தில் தான் அவங்களை தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கே அவங்க தலைவர்கள் வந்து தயங்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம்.